Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு ரூட் ரெண்டோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. எனில் எட்டு மைனஸ் ஐந்து இன்டு ரூட் ரெண்டு டிவைடட் பை மூணு மைனஸ் ரெண்டு இன்டு ரூட் ரெண்டு இன் மதிப்பை மூணு தசம இடத்திருத்தமாக காணவும். இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், அதுவும் மூணு தசம இடத்திருத்தம். அப்படின்னா என்னன்னா புள்ளிக்கு அடுத்து மூணு நம்பர் வரணும், சரிங்களா? முதல் இதை சால்வ் பண்ணலாம். யானா பைக்கை கீழே ரூட் வச்சு வரக்கூடாது, அதை ஃபர்ஸ்ட் நீக்கணும். அதை எடுத்து எழுதிருங்க. எட்டு மைனஸ் ஐந்து ரூட் ரெண்டு டிவைடட் பை மூணு மைனஸ் ரெண்டு ரூட் ரெண்டு. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி திரும்பவும் அதை எடுத்து எழுதிக்கணும். எட்டு மைனஸ் ஐந்து ரூட் ரெண்டு டிவைடட் பை மூணு மைனஸ் ரெண்டு ரூட் ரெண்டு. இப்போ என்ன பண்ணணும்? பெருக்கணும். கீழே மூணு இருக்கு, மைனஸ் இருந்துன்னா ப்ளஸ்ன்னு எழுதிக்கணும், ப்ளஸ் இருந்துன்னா மைனஸ் எழுதிக்கணும். அடுத்த இங்க ரெண்டு ரூட் ரெண்டு. இனி மேலே எழுதுனதை அப்படியே கீழே எழுதிருங்க. மூணு கூட்டல் ரெண்டு ரூட் ரெண்டு. இனி பெருக்கிடலாமா? முதல் எட்டையும் மூணையும் பெருக்கலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு. அடுத்த எட்டையும் இதையும் பெருக்கணும். முதல் ரெண்டுமே ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் எழுதிருங்க. இங்கே ரூட்டுக்கு முன்னாடி ரெண்டு இருக்கு, இங்கே எட்டு இருக்கு. அப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்த ரூட் வச்சு இதில் மட்டும்தான் இருக்கு, அதனால ரூட் ரெண்டு அப்படியே வந்துடும். இதுக்கு அடுத்து இதையும் இதையும் பெருக்கணும். ஒரு மைனஸ், அதை எடுத்து எழுதிருங்க. இனி ஐந்தையும் மூணையும் பெருக்குனா பதினைந்து. இங்கே மட்டும்தான் ரூட் ரெண்டு இருக்கு. அடுத்து இதையும் இதையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி முன்னாடி ரூட்டுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு, இங்கே முன்னாடி ஐந்து இருக்கு. அப்போ ஐந்தே ரெண்டையும் பெருக்குனா பத்து. இங்கே ரூட் ரெண்டு, இங்கே ரூட் ரெண்டு. அப்போ ரெண்டுமே சேமா இருந்துன்னா அந்த ரூட் கேன்சல் ஆகி ரெண்டு மட்டும்தான் வரும். பெருக்கல் போட்டு ரெண்டு எழுதிருங்க. அதாவது ரூட் ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால அதோட அடுக்குல ரெண்டு. இப்போ ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா உள்ள ரெண்டு மட்டும் இருக்கும். அதை தான் எடுத்து எழுதியிருக்கேன். டிவைடட் பை இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். ரெண்டுமே சேம், ஆனால் இது மைனஸ் இது ப்ளஸ். அப்போ இது என்ன formula? A minus B into A கூட்டல் பி. இதை எப்படி மாற்றணும்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு மாற்றணும். அதுக்கு ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. பாருங்க, மைனஸுக்கு முன்னாடி ஏ, இங்கே மைனஸுக்கு முன்னாடி மூணு, ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி ஏ, இங்கே ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி மூணு. அப்போ ஏ உடைய பிளேஸில் என்னது இருக்கு? மூணு இருக்கு. அதனால ஏக்கு பதில் மூணு. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர். இனி மைனஸ், இனி பி இருக்கு, மைனஸுக்கு அடுத்து பி, இங்கே மைனஸுக்கு அடுத்து ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, ப்ளஸ்ஸுக்கு அடுத்து பி, இங்கே ப்ளஸ்ஸுக்கு அடுத்து ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. அப்போ பி உடைய பிளேஸில் என்னது இருக்கு? ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு இருக்கு. ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர். அப்புறவு இருபத்தி நாலு அப்படியே வந்துடும். இப்போ இங்கே ரூட் ரெண்டு இருக்கு, இங்கே ரூட் ரெண்டு. அப்போ இதை ரெண்டே சால்வ் பண்ணலாம், சரிங்களா? ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் பதினாறு, அதோட குறியீடு பிளஸ், பிளஸ் அப்படியே வந்துடும். இனி கழிக்கலாமா? பதினாறுல இருந்து பதினைந்தை கழிச்சா ஒன்று. இங்கே ரூட் ரெண்டு, இங்கே ரூட் ரெண்டு. அப்போ ரூட் ரெண்டை ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி மைனஸ் பத்தையும் ரெண்டையும் பெருக்குனா இருபது டிவைடட் பை மூணு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்பது. அடுத்த மைனஸ், இனி இந்த ஸ்கொயர் ரெண்டுக்குமே பொதுவு, ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு. அடுக்குல ரெண்டுனா ரெண்டை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். ஈ ரெண்டு நாலு.
இனி பாருங்க, இந்த ரூட்டு இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா உள்ள என்னது இருக்கும்? ரெண்டு மட்டும் இருக்கும். பெருக்கல் போட்டுக்கிட்டு ரெண்டு எழுதணும். இனி இங்க பிளஸ் இருபத்தி நாலு, இங்க மைனஸ் இருபது. அப்ப கழிக்கலாம். ஒரு மைனஸ்னா கழிக்கணும். இருபத்தி நாலுல இருந்து இருபதை கழிச்சா நாலு. பெரிய நம்பர் இருபத்தி நாலு, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். இனி இங்க பிளஸ் இருக்கு. ரூட்டுக்கு முன்னாடி ஒண்ணுன்னா அந்த ஒண்ணு எழுதிக்காண்டாம். வெறும் ரூட் ரெண்டை மட்டும் எழுதிருங்க. டிவைடட் பை ஒன்பது மைனஸ் நாலு ரெண்டு எட்டு. இனி நாலு கூட்டல் ரூட் ரெண்டு, ஒன்பதுல இருந்து எட்டை கழிச்சா ஒன்று. அப்போ பைக்கு கீழே ஒண்ணுன்னா அதுவும் எழுதிக்காண்டாம்.
பைக்கு கீழே ரூட் வச்சு வரக்கூடாது. இங்கே பைக்கு கீழே எதுவுமே இல்லை.
இனி நம்ம ரூட் ரெண்டுக்கு பதில் மதிப்பை பிரதியிடலாம். அதுக்கு முன்னாடி நாலு இருக்கு. ரூட் ரெண்டோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று புள்ளி நாலு ஒன்று நாலு. அதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று புள்ளி நாலு ஒன்று நாலு. இப்போ இதை கூட்டணும். ஃபர்ஸ்ட் நாலு எழுதிருங்க. இங்க புள்ளியே இல்லை, அப்போ புள்ளி போட்டுக்கிட்டு ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு எழுதிக்கோங்க. அடுத்த முதல் இந்த புள்ளியை புள்ளிக்கு நேரா வைக்கணும். புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? ஒன்று. புள்ளிக்கு அடுத்து என்னது இருக்கு? நாலு ஒன்று நாலு. இப்போ கூட்ட தான் செய்யணும். கூட்டலாமா? ஜீரோவை நாலையும் கூட்டினா நாலு, இங்கே ஒன்று, இங்கே நாலு. புள்ளிக்கு நேரம் புள்ளி வைங்க. நாலையும் ஒன்னையும் கூட்டினா ஐந்து. அப்போ கூட்டினா என்ன கிடைக்குது? ஐந்து புள்ளி நாலு ஒன்று நாலு. நம்ம மூணு தசம இடத்திருத்தம் கண்டுபிடிச்சிட்டோம். புள்ளிக்கு அடுத்து மூணு நம்பர் தான் இருக்கு. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.